ஒரு ragavendra இருக்கார். அதோனி சுல்தான் அவரை கேட்குறான், உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் கேளுங்கன்னு. அவர் சொல்கிறார், இந்த மந்திராலயம் இருக்கிற இடத்த எனக்கு எழுதி கொடுத்துரு, இது வறண்ட பூமி, ஒரே கல்லாகுது, நான் உங்களுக்கு நல்ல நதிக்கரை ஓரமாக தரேன்னா. இந்த இடம் கொடுத்தா கொடுன்னாரு. ஏன்னா நான் பிரகலாதனாக இருந்தபோது இங்கே யாகம் வளர்த்தேன், அந்த பவர் இன்றைக்கும் இங்கே இருக்குது, அதனால் இங்கே நான் ஜீவசமாதி ஆகணும்னு. ஒரு கல்லை காட்டினார். இந்த கல்லில் தான் எனக்கு நீங்கள் துளசி மாடம் அடிக்கணும்னாரு. எதுக்குங்க அப்படின்னா அவர் சொன்னார், ராமர் வனவாசம் போன போது இந்த கல்லில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தார், இது ராமர் உட்காந்த கல்லுங்கிறார். நம்புற மாதிரி இதை பாரு. 1000 வருஷத்துக்கு முன்னால் வந்த ragavendra 7000 வருஷத்துக்கு முன்னால் வந்த பிரகலாதன் எங்கே யாகம் பண்ணான்னு சொல்கிறாரு. மச்ச கூர்ம வராக நரசிம்ம அவதாரம் 4வது அவதாரம், 7வது அவதாரம் ராமர், அவர் உட்கார்ந்த கல்ல 4வது அவதாரத்தில் வந்தவர் அடையாளம் காட்டுறாரு, இந்த கல்லில் ராமர் உட்காந்தாருன்றாரு. ஆனால் இதெல்லாம் உண்மை தானே, அங்கே தானே மந்திராலயத்தில் தானே அவருடைய சமாதி. அவர் இப்படி உட்கார்ந்தே இருப்பார், அவர் கையில் துளசி மாலை வந்து விழும். இப்படின்னுவார். எல்லாரும் என்ன நடக்குதுங்கன்னுவாங்க. வேதவியாசர் குரு பகவான், அவர் தான் பிரகஸ்பதி ஜூபிட்டர். அவர் ஆகாசத்தில் புஷ்ப பகவானத்தில் போயின்னு இருந்தார், எனக்கு பிளெஸ்ஸிங் பண்ணி இந்த துளசி மாலையை கொடுத்துருக்காரு. இன்னும் 2 வருஷம் 2 மாதம் 2 நாள் கழித்து நான் இந்த குழிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உருட்டிக்கிட்டே இருப்பேன். எப்போ என் விரல் உருட்டுறது நிப்பாட்டிச்சோ அப்போ ஒரு கல்லை வச்சு என்னை மூடிடுங்க, நான் ஜீவசமாதிக்கு போக போகிறேன் அப்படின்னாரு. உன் கண்ணுக்கு வேதவியாசர் தெரியாதனாலே இது உண்மை இல்லை நீ சொல்லிடக்கூடாது. இல்லை, அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது துளசி மாலை நிஜம்தான். அவர் 2 வருஷம் 2 மாதம் 2 நாள் கழித்து உருட்டிக்கிட்டு உட்காந்ததும் உண்மைதான், அவர் ஜீவசமாதி ஆனதும் உண்மைதான்.